தமிழகத்தில் வட மாவட்டங்களில் கணிசமான வாக்கு வங்கியை வச்சிருக்க பாமக ஒவ்வொரு தேர்தலின் போதும் கூட்டணி மாறுவது அப்படிங்கிறது வழக்கமான ஒன்றா இருக்குது. பாமகவுடைய தலைவராக அன்புமணி நியமிக்கப்பட்ட பிறகு பாஜக கூட்டணியில் தொடர்ந்து அந்த கட்சி போட்டியிட்டு தோல்வியை தழுவி வராங்க. குறிப்பாக திமுகவை தவிர்த்து அதிமுக பாஜக கூட கூட்டணி வைக்கும்போது வாக்கு வங்கி சரிவும் கட்சியின் அங்கீகாரத்தை இழக்கும் நிலைக்கும் பாமக தள்ளப்பட்டிருக்கு. கடந்த மக்களவைத் தேர்தலின் போது தொண்டர்கள் மாநில நிர்வாகிகளோட எதிர்ப்பை மீறி பாஜக கூட அன்புமணி கூட்டணி வச்சாரு. போட்டியிட்ட பத்து இடங்கள்லையும் படுதோல்வியை தழுவினாங்க. அன்புமணியை மிரட்டி கூட்டணிக்கு அடிபணிய வச்சதாகவும் ஒன்றிய அமைச்சர் பதவிக்கு ஆசைப்பட்டு கட்சியை அடகு வச்சு விட்டதாகவும் அவர் மீது சொந்த கட்சியிலேயே குற்றச்சாட்டுகள் எழுந்துச்சு. ஆனால் அவர் எதிர்பார்த்தபடி ஒன்றிய அமைச்சர் பதவியும் வழங்காம சாதாரண ரயில்வே ஆலோசனை குழு உறுப்பினர் பதவியை வழங்கினது பாஜக. அன்புமணியோடைய அரசியல் நகர்வுகள் தைலாபுரம் தோட்டத்துக்கு பிடிக்காமல் போக அவர் மீது அதிருப்தி ஏற்படுத்தியதாகவும் சொல்லப்படுது. இதன் வெளிப்பாட்டில் தான் புத்தாண்டு பொதுக்குழுவில் ராமதாஸ் திடீரென்று தனது மூத்த மகளுடைய மகன் முகுந்தனை இளைஞரணி தலைவராக நியமிக்கிறதா அறிவிச்சாரு. ஆனால் மேடையிலேயே அன்புமணி இதற்கு எதிர்ப்பு தெரிவித்ததால தந்தை மகனுக்கிடையே வார்த்தை மோதல் ஏற்பட்டுச்சு. அன்னைக்கு மேடையில் ஏற்பட்ட மோதல் இப்போ வரைக்கும் அணையா விளக்கா எரிஞ்சுக்கிட்டு இருக்கு. இது ஒரு பக்கம் இருந்தாலும் கடந்த மாதம் திடீர்னு பாமக நிறுவனர் ராமதாஸ் கட்சிக்கு நான் தான் தலைவர் அப்படின்னு அறிக்கை விட்டு பரபரப்பு ஏற்படுத்தினார். இந்த அறிக்கைக்கான பின்னணி கூட்டணி கணக்கு தான் அப்படின்னு சொல்லப்படுது. தமிழகத்தில் இன்னும் சில மாதங்களில் நடைபெற இருக்க சட்டமன்ற தேர்தல் கூட்டணி வியூகத்திற்கு உள்துறை அமைச்சர் அமித்ஷா தமிழகத்திற்கு வந்தபோது அதிமுகவை மிரட்டி தன்னுடைய கூட்டணிக்குள்ள மீண்டும் சேர்த்துட்டாரு. அதே நாளில் பாமகவையும் தன் கூட்டணிக்குள்ள இழுக்க அன்புமணி கிட்ட திரைமறைவில் பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டுச்சான். இந்த தகவலை தெரிஞ்சுக்கிட்ட ராமதாஸ் கடந்த மக்களவை தேர்தலை போலவே வரும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலையும் பாமகவின் நிலை பூஜ்ஜியமாகிவிடக்கூடாது அப்படின்னு தான் அவசர அவசரமா தலைவர் பதவியை தன்வசப்படுத்தி கொண்டதா சொல்லப்படுது. அதே மாதிரி கடந்த பதினோராம் தேதி மாமல்லபுரத்தில் நடந்த சித்திரை முழுநிலவு மாநாட்டிலையும் தன்னுடைய மூத்த மகளுடைய மகன் முகுந்தன் கையை பிடிச்சுக்கிட்டு மேடைக்கு வந்த ராமதாஸ் அன்புமணியை மறைமுகமாக விமர்சித்து பேசினாரு. குறிப்பா கூட்டணி விவகாரத்தை பத்தி நீங்க கவலைப்பட வேண்டாம், அதை நான் பார்த்துக்கிறேன், திரும்பவும் சொல்றேன், அதை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு கூட்டணி முடிவை அழுத்தமா பேசிட்டு வந்தாரு. இதனால முழு நிலவு மாநாடும் தந்தை மகன் மோதல்ல முடிஞ்சதா அந்த கட்சி வட்டாரங்கள் தெரிவிச்சாங்க. மாநாட்டை முடிச்ச கையோட வீட்டிற்கு வந்த ராமதாஸ் தன் பலத்தை சோதிக்க மறுநாளே மாவட்ட தலைவர், செயலாளர் மற்றும் ஒவ்வொரு அணியின் கூட்டத்தையும் கூட்டினாரு. முதல்ல மாவட்ட தலைவர் செயலாளர் கூட்டத்துல பத்து சதவீத பேர் மட்டும்தான் பங்கேற்றாங்க. அன்புமணி தைலாபுரம் கூட்டத்தை புறக்கணித்தது மட்டும் இல்லாம மாவட்ட தலைவர் செயலாளர்களுக்கு மறைமுகமாக பங்கேற்க கூடாதுன்னு உத்தரவும் போட்டதா சொல்லப்படுது. அப்போ ராமதாஸ் சிங்கத்தின் கால்கள் பழுதுபடவில்லை, சீற்றம் அதிகரித்து கொண்டேதான் இருக்கிறதா சொல்லியிருந்தாரு. தொடர்ந்து மகளிர் அணி, இளைஞர் அணி மற்றும் வன்னியர் சங்கம், சமூக நீதி பேரவை கூட்டத்தையும் ராமதாஸ் கூட்டி நடத்தி முடிச்சிருக்காரு. இதுலையும் குறைந்த அளவிலே தான் நிர்வாகிகள் பங்கேற்றாங்க. இந்த அனைத்து கூட்டங்கள்லையுமே பங்கேற்காம அன்புமணி புறக்கணிச்சாரு. இதுல வன்னியர் சங்கம், சமூக நீதி பேரவையில மட்டுமே பெருமளவுல நிர்வாகிகள் பங்கேற்று ராமதாஸ் பக்கம் நின்னாங்க. கட்சியோ அன்புமணி பக்கம் அப்படின்னு சொல்லப்பட்டுச்சு. இருந்தாலும் ராமதாஸ் தன்னுடைய நீச்சலடிக்கும் வீடியோவை வெளியிட்டு, சிங்கத்தின் கால்கள் பழுதும் படவில்லை, சீற்றமும் குறையவில்லை, கால்கள் பழுதுபடாததால் நீச்சல் அடித்துள்ளதாக கூறினார். ராமதாஸ் தன்னுடைய உடல் வலிமையை காண்பித்து எனக்கு வயதாகவில்லை அப்படின்னு வீடியோ மூலம் அன்புமணிக்கு பதிலளிச்சதா கட்சியினர் தெரிவிக்கிறாங்க. இப்போ வரைக்கும் தந்தை மகன் மோதல் முடிவுக்கு வராததால தேர்தலுக்கு இன்னும் சில மாதங்களே இருக்க நிலையில இவங்களை சமாதானப்படுத்தி ஒன்று சேர வைக்கிறதுக்குள்ள நாட்கள் கடந்துருமோ அப்படிங்கிற அச்சத்துல மூத்த நிர்வாகிகளும் தொண்டர்களும் இருக்காங்க. இரு அணிகளாக செயல்படுறதால தேர்தல் கூட்டணியை முடிவு செய்வது யார், பேரத்தை எப்படி நடத்துவது, யார் நடத்த போகிறார்கள் அப்படிங்கிற கேள்வியும் பாமகவில் எழுந்திருக்கு. பாமகவின் எதிர்காலம் இப்போ கேள்விக்குறியான நிலையில கட்சியில இருக்க தொண்டர்கள் நிலையும் பெரும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்கு. இதே மாதிரி நீடிச்சா மாற்று கட்சிக்கு செல்ல வேண்டிய முடிவில் சிலர் தயாராகி இருப்பதாகவும் சொல்லப்படுது. ஏற்கனவே கட்சியின் அங்கீகாரத்தை இழந்து சரிவை நோக்கி செல்லும் பாமகவில் இருப்பதை தக்க வைக்க ரெண்டு பேரும் ஒருங்கிணைய வேணும் அப்படிங்கிற கட்டாயத்திற்கு தள்ளப்பட்டிருக்காங்க. இப்படி இருக்கும்போது தேசிய ஜனநாயக கூட்டணியை வலுப்படுத்தணும் அப்படின்னு ஒன்றிய அமைச்சர் அமித்ஷா தெரிவித்திருக்காரு. இதனால பாமகவில் உள்ள தந்தை மகன் மோதலை சமரசம் செய்யும் பணியை அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி கிட்ட ஒப்படைச்சிருக்கிறதா சொல்லப்படுது. பாமக ரெண்டா பிரிஞ்சா வாக்குகள் சிதறும். அதனால ராமதாஸை சமாதானம் செய்து கூட்டணியில தொடர வையுங்கள் அப்படின்னு அமித்ஷா எடப்பாடிக்கு அசைன்மெண்ட் கொடுத்திருக்கிறதா சொல்லப்படுது. இதற்கான வேலையில அதிமுக தலைமை இறங்கியிருக்கு. பாமகவில் உள்ள முக்கிய தலைவர் மூலமா ராமதாஸை சமரசம் செய்து பாஜக கூட்டணியில தொடர முயற்சித்து வருவதா தகவல்கள் வெளியாகியிருக்கு. ஆனா தந்தை மகனை ஒன்று சேர வைக்கும் முயற்சியில அதிமுக பாஜக ஈடுபட இருக்கிறதா வந்த தகவலை பாமகவின் மூத்த நிர்வாகிகள் மறுத்திருக்காங்க. அவங்களுடனான கூட்டணி தான் பிரச்சனைக்கு காரணமாக இருக்கும்போது அவங்களுடைய தூதையும் சமாதானத்தையும் பாமக நிறுவனர் ராமதாஸ் ஏற்க மாட்டார் அப்படின்னு சூசகமாக தெரிவிக்கிறாங்க. அதோட பாமக நிறுவனர் ராமதாஸ் நடத்திய எல்லா கூட்டங்களையும் புறக்கணிச்ச அன்புமணி அடுத்த கட்ட நடவடிக்கை குறித்து ஆலோசனை நடத்தியிருக்காராம். இனி தைலாபுரம் தோட்டம் அப்படிங்கிறத மாற்றி பனையூர்லேயே கூட்டம் போடுவதற்கான ஏற்பாடுகளை செஞ்சு வராராம். கடந்த புத்தாண்டு பொதுக்குழு மேடையிலேயே தந்தை மகனுக்கிடையே ஏற்பட்ட மோதலின் போது இனி என்னை பார்க்க பனையூர் வாருங்கள் அப்படின்னு தன்னுடைய விலாசத்தையும் செல்போன் எண்ணையும் அன்புமணி தெரிவிச்சிருந்தாரு. இப்போ தைலாபுரம் தோட்டத்தில் நடக்கும் கூட்டங்களை புறக்கணிச்சு அங்கு செல்வதையும் தவிர்த்துள்ள அன்புமணி இனிமேல் தான் வசிக்கும் பனையூர்ல பாமக கூட்டங்கள் நடத்த முடிவு செஞ்சிருக்கிறதா அவருடைய நெருங்கிய வட்டாரங்கள் தெரிவிக்கிறாங்க. அதோட கட்சிக்குள்ள அன்புமணியுடைய சகோதரி மகன் முகுந்தன் வந்தது முதல் தான் தந்தை மகனுக்கிடையே மோதல் அதிகரித்ததா சொல்லப்படுது. இதற்கு குடும்ப பிரச்சனை தான் காரணம் அப்படின்னு சொல்றாங்க. இது பத்தி தைலாபுரம் தோட்டத்து வட்டாரம் சொல்லும்போது பாமக நிறுவனர் ராமதாஸ் வீட்டில் ஏற்பட்டிருக்க சொத்து பங்கீடு பிரச்சனை தான் கட்சியில் எதிரொலிச்சிருக்கு. எப்பவுமே மகள்களை ராமதாஸ் விட்டு கொடுக்க மாட்டாரு.
எல்லாருக்குமான பங்கினை பகிர்ந்து தான் கொடுப்பாரு. ஆனால் அன்புமணி பனையூரில் செட்டில் ஆன பிறகு அவருடைய குடும்ப நடவடிக்கைகளில் மாற்றம் இருந்ததால் அரசியல் வாரிசாகவும் எந்த பங்கீடாக இருந்தாலும் பகிர்ந்து கொள்ள முகுந்தனை உள்ளே அழைத்து வந்துட்டதால எதிர்காலத்தில் எந்த பிரச்சனையும் இருக்காது என்று தான் அவரை கட்சிக்கு ராமதாஸ் அழைச்சு வந்திருக்காரு. ஆனால் அன்புமணிக்கு இது பிடிக்காம தொடர்ந்து மோதல் போக்கும் கூடவே கூட்டணி குறித்து முடிவெடுப்பதும் தந்தை மகன் மோதலை மேலும் அதிகரித்து வருது அப்படின்னு சொல்லப்படுது. புத்தாண்டு பொதுக்குழு மேடையில் பேசிய ராமதாஸ், கட்சியில் நான் எடுக்கும் முடிவு தான் கடைசி, அதுக்கு யார் எதிர்ப்பு தெரிவித்தாலும் விலகிக்கோங்க, அது யாராக இருந்தாலும் சரிதான் அப்படின்னு அன்புமணியை எச்சரித்தார். அதோட அன்புமணியை கட்சியிலிருந்து நீக்கப் போவதாகவும் வெள்ளைத்தாளில் முக்கிய நிர்வாகிகள்கிட்ட இருந்து ராமதாஸ் கையெழுத்து வாங்கியதாகவும் கூறப்பட்டுச்சு. தோட்டத்தில் இருந்த மாநில முக்கிய நிர்வாகியும் அது உண்மைதான் அப்படின்னு சொல்லி வந்த நிலையில நேற்று முன்தினம் அப்படி ஒரு காரியத்தை நான் செய்ய மாட்டேன் அப்படின்னு ராமதாஸ் திடீர்னு பல்ட்டி அடிச்சிருக்காரு. ராமதாஸ் பின்வாங்கியதற்கான காரணம் குறித்து தோட்டத்து வட்டாரம் கூறும்போது, கட்சியின் முக்கிய நிர்வாகிகள், மாவட்ட தலைவர், செயலாளர்கள் எல்லாருமே அன்புமணி பக்கம்தான் இருக்காங்க. அதனால எந்த ஒரு முடிவையும் அன்புமணி எடுக்க முடியும். ராமதாஸால தன்னிச்சையாக எதுவும் செய்ய முடியாது. தன்னுடைய செல்வாக்கு குறைஞ்சிட்டதால தன்னை ஓரங்கட்டி விடுவார்களோ அப்படிங்கிற பயம்தான் ராமதாஸ் இறங்கி வந்துள்ளதற்கும் தன்னோட பேச்சில் பின்வாங்கியதற்கும் காரணம் அப்படின்னு சொல்லப்படுது. இப்படி தந்தை மகனுக்கிடையே பிரச்சனையால இந்த பெரிய கட்சியானது இன்னைக்கு இன்னைக்கு ரெண்டா உடைய போகும் விளிம்புல நிற்கிற மாதிரியும் பல கருத்துக்கள் சொல்லப்படுது. அதோட இந்த பிரிவுக்கு பாஜக தான் முக்கிய காரணமா இருக்கு அப்படின்ற மாதிரியும் கட்சிக்குள்ளேயே சொல்லப்படுது. இது பத்தின உங்க கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல போடுங்க. இதை மாதிரி மேலும் பல விஷயங்களை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா மறக்காம Fruit Mixture சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.